அமித்தும் பாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அமித் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேர் தான் பாரு பொழைக்க தெரியாமல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. நமக்கு என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எதனால அப்படின்னா திவ்யாலாம் கேம் ப்ளே பண்ணுறாங்க, நம்மளால முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சொன்ன உடனே பாரு சொல்கிறாங்க, நான் எப்படியோ பொழைச்சிப்பேன் அமித் அப்படின்னு பாரு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா வினோத் அங்கே வராரு. அப்போ கமருதீன் வந்து வினோத்துக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. திவ்யா வந்து உன்கிட்ட சண்டைக்கு வந்தானா நீ நானும் பேசுகிற அப்படின்னு சண்டைக்கு வந்தானா, ஓ அதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நான் சாரி கேட்டேன், நீ என்னை ஏழ்றேன்னு சொன்னதுக்கு சாரி கேளு அப்படிங்கிற மாதிரி அவளை டீல் பண்ணு, அவள்கிட்ட பேச்சே கொடுக்காத, அவளை நம்ம மொத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுவோம், மறுபடியும் அவள் பேச வந்தால் அந்த சண்டையை போடாமல் நம்ம அவாய்ட் பண்ணிவிடுவோம், நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டாலே அவளுக்கு பேசுகிறதுக்கு எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க கமருதீன் சொல்லிட்டு இருக்காரு. உடனே வினோத் ஓகே ஓகே இனிமேல் நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வும் கமருதீனும் பேசிக்கிறாங்க. அந்த டைம்ஸ் டாஸ்கில் பாரு தான் கமருதீனுக்கு ரெண்டாவது டாஸ்கில் விட்டு கொடுத்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் வந்து கார்டன் ஏரியாவில் இருங்க, வீட்டு கதவுகள் மூடப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கமருதீன் வந்து ஆஹா இன்னும் நான் சாப்பிடலையே, சாப்பாடை எடுத்துருவோம் அப்படின்னு கமருதீன் சொல்லிட்டு போகிறாரு. வினோத் ஆஹா நீ இன்னும் சாப்பிடலையே, வாடா சாப்பாடு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாரு உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பாட்டுக்கு வர நீ பாட்டுக்கு போகிற, நீ சொல்ல வேண்டியதெல்லாம் அப்படியே ரிஜிஸ்டர் கிளியராக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பவுமே இந்த வேலையை தான் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் பாயிண்ட்ஸ் சொல்லுவான், நம்ம ஏதாவது சொல்ல போகிற நேரத்தில் அவன் எந்திரிச்சு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தானே அவன் மேலே கரெக்டும் என் மேலே தப்புங்கிற மாதிரி ஆகும் அப்படின்ட்டு பாரு சொல்கிறாங்க. உடனே கமருதீன் சொல்கிறாரு, ஏய் சாப்பிட தானே போகிறேன், சாப்பாடு எடுக்க தானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்கிறாரு. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.